வணக்கம் சுமதி சமையல். இப்போ முள்ளங்கியில் சட்னி செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்கப்பா. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உருட்டு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா வறுத்துக்கலாம்ப்பா. மிளகாய் ஒரு ஆறு ஏழு மிளகாய் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். இதை வறுத்தாச்சுப்பா, தனியாக எடுத்து வச்சுக்கலாம் வேற ஒரு பாத்திரத்தில். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன்ப்பா, போட்டுக்கலாம். பூண்டு ஒரு ஏழு பல்லு பூண்டு போட்டுக்கலாம்ப்பா. இந்த பூண்டு வெங்காயம் நல்லா வறுத்துக்கலாம்ப்பா. கொஞ்சம் நல்லா வணங்கிருச்சு. முள்ளங்கி துருவி வச்சுருக்கேன்ப்பா. காய் சீவுற கட்டையில் துருவி வச்சுருக்கேன், கட் பண்ணல, துருவி வச்சுருக்கேன். கொஞ்சம் சீக்கிரம் வேகும் அப்படிங்கிறதுனால துருவி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா வணக்கிடுவோம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கிடுவோம். முள்ளங்கி ரொம்ப பேத்துக்கு முள்ளங்கியே பிடிக்காதுப்பா. என்ன சமையல் செஞ்சாலும் அவங்களுக்கு பிடிக்காது. இது மாதிரி சட்னி மாதிரி செஞ்சு கொடுங்க, சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். தேங்காய் துருவி வச்சுருக்கேன், தேங்காயும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணக்கியாச்சுப்பா. இந்த முள்ளங்கி நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். முள்ளங்கி தேங்காய் எல்லாம் நல்லா வணங்கிருச்சு. கொஞ்சோண்டு பெருங்காய பொடி போட்டுக்கலாம். முள்ளங்கி வாய்வில்லை, அதனால் கொஞ்சம் இதையும் சேர்த்து ஒரு வணக்கு வணக்கிக்குவோம். இதை வணக்கி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம்ப்பா. இந்த மசாலா வறுத்து வச்ச பாத்திரத்துலேயே இதையும் கொட்டி ஆற வச்சுக்குவோம். ஆற வச்சு எல்லாம் ஒன்றா அரைச்சிக்கலாம். இதையெல்லாம் அரைச்சிக்கலாம்ப்பா. நல்லா ஆறிடுச்சு, அரைச்சிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுப்பா. ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நல்லா எண்ணெய் ஊற்றி வணக்கிருக்கிறோம். சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம் போதும். கடுகு நம்பர் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான்ப்பா.